பஞ்சாயுத ஸ்தோத்திரத்தை பற்றி பேசலாம் என்று இருக்கிறேன். இது சில பேர் தினமுமே பாராயணத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். விஷ்ணுவினுடைய ஐந்து திவ்ய ஆயுதங்களை பற்றி பேசுகிறது இந்த ஸ்தோத்திரம். மிக சுலபமான சம்ஸ்கிருதம். இதை எழுதினவர் யார் என்று தெரியவில்லை. எவ்வளவு காலமாக இது பழக்கத்தில் உள்ளது இன்னும் தெரியவில்லை. ஆனால் மிகுந்த பயனுள்ள, நமக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய ஸ்தோத்திரம் என்றது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆயினால் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஸ்தோத்திரத்தையும் அதனுடைய பொருளையும் உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ இவ்வாறு ஆரம்பிக்கிறது பஞ்சாயுத ஸ்தோத்திரம். ஸ்புரத் சஹஸ்ரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்லியம் சுரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்யே. ஸ்புரத் சஹஸ்ரார, ஸ்புரஸ்னா ஜொலிக்கிற, சஹஸ்ர ஆர ஆயிரக்கணக்கான ஆரங்களை உடையது. இந்த சைக்கிள்ல ஸ்போக்ஸ்ன்னு சொல்லுவா பாருங்க, அது மாதிரி எந்த சக்கரத்துக்கும் ஆரங்கள் இருக்கு. அது மாதிரி ஆயிரம் ஆயிரக்கணக்கான ஆரங்களை உடையது. அந்த ஆரங்கள் எல்லாம் நுனியில ரொம்ப தீவிரமாக இருக்கும், அவங்க ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், கூர்மையாக இருக்கும். அதான் ஸ்புக ஸ்புரசகசிரார சிக அதி தீவிரம். நுனி ரொம்ப ஷார்ப்பா இருக்கும், நுனி ரொம்ப கூர்மையா இருக்கும்னு புரிஞ்சுக்கோங்க. சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம், அதனுடைய பெயர் சுதர்சனம் என்று அதனுடைய பெயர். பாஸ்கர கோட்டி துல்லியம், ஆயிரம் சூரியர்களுக்கு சாரி கோடி சூரியர்களுக்கு ஒப்பான ஒளியை உடையது இந்த சக்கராயுதம். ஸ்புர சகசிரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோட்டி துல்லியம் சுரத்விஷாம் பிராண விநாசி. சுரத்விஷாம், சுரர்னா நல்லவர்கள், த்விஷான்னா அவருடைய விரோதிகள். பேசிக்கலி அசுரர்களை அப்படி மாத்தி போட்டிருக்கார். சுரத்விஷாம் பிராண விநாசி, அவர்களுடைய உயிர்களை அழிப்பது, நல்லவர்களுடைய எதிரிகளின் உயிர்களை அழிப்பதுமான விஷ்ணோஹோ விஷ்ணுவினுடைய சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்யே, சக்கராயுதத்தை நான் எப்பொழுதும் சரணாக பற்றுகிறேன், அடைக்கலமாக பற்றுகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். சுரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்யே.
ஸ்லோகத்தை இன்னொரு தரம் பார்க்கலாம், உங்களுக்கு கூட படிக்க வரும்னு நினைக்கிறேன். ஸ்புரத் சகசிரார சிகாதி தீவிரம் சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்லியம் சுரத்விஷாம் பிராண விநாசி விஷ்ணோஹோ சக்கரம் சதாகம் சரணம் பிரபத்யே. விஷ்ணோர் முகோத்தானில புரிதஸ்ய யஸ்ய துவனிர்தானவ தர்ப்பகந்தா தப்பாஞ்சஜன்யம் சசிகோடி சுப்ரம் சங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. சக்கராயுதத்தை சொன்னார். இங்க வந்து சங்கத்தை சொல்லுகிறார். அது என்ன பண்றது? விஷ்ணோர் முகோத்தானில பூரிதஸ்ய, விஷ்ணுவினுடைய வாயிலிருந்து வெளிவந்த காற்றை முழுவதுமாக கொண்டிருக்கிறது அந்த சங்கம். அதான் அர்த்தம் விஷ்ணோர் முகோத்தானில பூரிதஸ்ய, விஷ்ணுவின் வாயிலிருந்து வெளிவந்த காற்றை முழுவதுமாக கொண்ட பூரிதஸ்ய எஸ்ய துவனிகி, எதனுடைய சத்தம், எஸ்யன எதனுடைய துவனிகின்னா அதிலிருந்து எழுகின்ற ஒலி, தானவ தர்ப்ப ஹந்தா, தானவன அகங்காரம் உடையவர்களுடைய தர்ப்பன கர்வத்தை ஹந்தா அழிக்கிறது. புரியுறதா உங்களுக்கு? விஷ்ணோர் முகோத்தானில பூரிதஸ்ய எஸ்ய துவனிர் தானவ தர்ப்பகந்தா தம்பாஞ்ச சன்யம், அந்த தம்ன அந்த பாஞ்சஜன்யம், பாஞ்சஜன்யம் என்ற பெயருடைய அது சசி கோடி சுப்ரம், கோடிக்கணக்கான சந்திரனுடைய வெண்மையை உடையது. அங்க கோடிக்கணக்கான சூரியனுடைய ஒளி, இந்த இடத்துல கோடிக்கணக்கான சந்திரர்களுடைய வெண்மையை உடையது. சங்கம் சதாகம், அந்த சங்கத்தை நான் எப்பொழுதும் அடைக்கலமாக சரணாக பற்றுகிறேன் அப்படின்னு அர்த்தம். தன்பாஞ்சஜன்யம் சசிகோடி சுப்ரம் சங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். விஷ்ணோர் முகோத்தானில பூரிதஸ்ய யஸ்ய துவனிர்தானவ தர்ப்பகந்தா தம்பாஞ்சஜன்யம் சசிகோடி சுப்ரம் சங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. இரண்மயின் மேரு சமானசாராம் கௌமோதகீம் தைத்திய குலைக ஹந்திரீம் வைகுண்ட வாமாக்ர கராபிமிருஷ்ணாம் கதாம் சதாகம் சரணம் பிரபத்யே. இது எப்படி இருக்குன்னா கதையை சொல்கிறார். இரண்மையும் தங்கமயமானது, இரண்மையும் மேரு சமானசாராம், மேருமலைக்கு ஒப்பான வலிமையை உடையது, திடகாத்திரத்தை உடையது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. இரண்மையும் மேரு சமான சாராம் கௌமோதகி, அதனுடைய பெயர் கௌமோதகி, கௌமோதகி என்ற பெயருடைய அது தைத்திய குல அந்திரீம், தைத்திய குலம்னா அசுரர் குலத்தை அழிக்க வல்லது. ஸோ தைத்திய குலைக ஹந்திரீம் என்ன சொல்ற? ஹிரண்மயும் மேரு சமான சாராம் கௌமோதிகிம் தைத்திய குலைகஹந்திரீம் வைகுண்ட வாமாக்ர கராபி மிருஷ்டாம். வைகுண்டவன் வைகுண்டநாதனுடைய வாமாக்ரன இடதுகையின் நுனியில் அது அது இருக்கிறது, நுனியில் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறான்னு புரிஞ்சுக்கோங்க. அது இடதுகை இடதுகை நுனியால் பிடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. வைகுண்ட வாமாக்ர கராபி மிருஷ்டாம் கதாம் சதாகம் சரணம் பிரபத்யே. அந்த கதாயுதத்தை நான் எப்பொழுதும் அடைக்கலமாக பற்றுகிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் அர்த்தம். வைகுண்ட வாமாக்ர கராபி மிருஷ்டாம் கதாம் சதாகம் சரணம் பிரபத்யே. சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ஹிரண்மயீம் மேரு சமானசாரம் கௌமோதகிம் தைத்திய குலைகஹந்திரீம் வைகுண்ட வாமாக்ர கராபி மிருஷ்டாம் கதாம் சதாகம் சரணம் பிரபத்யே. அடுத்த ஸ்லோகம். ரக்ஷோசுராணாம் கடினோக்ர கண்ட சேத க்ஷரக்ஷோணித திக்ததாரம் தன்னந்தகம் நாம ஹரே பிரதீப்தம் கட்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. பெருமாளுடைய வாளை பற்றி சொல்கிறார். கட்கம்னா வாள். ரக்ஷோசுராணாம் கடினோக்ர கண்ட, ராட்சசர்கள் அசுரர்கள் அவருடைய கழுத்தெல்லாம் ரொம்ப கடினமானதாக இருக்கும். எப்பொழுதும் கோபத்தை கோபத்துல இருக்கும். ஏதோ ஆஹ் உம் பெருமாளுக்கு எதிராக ஏதோ சொல்லக்கூடிய கழுத்துன்னு கூட புரிஞ்சுக்கலாம் நம்ம. ஸோ கட்டி கட்டினோ உக்ர கண்ட, உக்ரன்னா கோபம், கட்டினோ உக்ர கண்ட சேத க்ஷரக்ஷோணித திக்ததானம். க்ஷேதம்னா அவரை அழி அதை சிதைக்கிறது, வெட்டுறது. சேத க்ஷரக்ஷோணித அதனால் உண்டான, திக்தம்னா ரத்தம், தாரம் அது ஒழுகின்றது அந்த அந்த வாள்ல அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. திருப்பி படிக்கிறேன். ரக்ஷோசுராணாம் கட்டினோக்ர கண்ட சேத க்ஷரக்ஷோணித திக்ததாரம் தன்னந்தகம், அந்த நந்தகம் என்கிற பெயர், அந்த வாளுக்கு பெயர் நந்தகம். பெருமாளுடைய வாளாயுதத்தின் பெயர் நந்தகம், ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்னந்தகம் நாம ஹரேஹே அரியனுடைய பிரதீப்தம், பளபளப்பா இருக்கும், ஒளி வீசும் அது. இப்படிலாம் ரத்தக்கரை இருந்தாலும் அது ஒளி வீசும். பிரதீப்தம் கட்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. அந்த வாளாயுதத்தை நான் எப்பொழுதும் அடைக்கலமாக பற்றுகிறேன் அப்படின்னு அர்த்தம். தன் நந்தகம் நாம ஹரே பிரதீப்தம் கட்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன். ரட்சோசுராணாம் கடினோக்ர கண்ட சேத க்ஷரக்ஷோணித திக்ததாரம் தன் நந்தகம் நாம ஹரே பிரதீப்தம் கட்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. அடுத்த ஸ்லோகம். யஜ்ஞானிநாத ஸ்ரவணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யா பவந்தி தைத்யா சனிபாணவர்ஷி சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. இது வில்லாயுதத்தை சொல்கிறார். அதனுடைய பெயர் சார்ங்கம். இதெல்லாம் நமக்கு தெரியும். சார்ங்கபாணி அவருடைய திருநாமம் கூட. யஜ்யானிநாத, எத் ஜியான்னா இந்த வில்ல கட்டின்னு இருக்கிற நான், புரிஞ்ச? யஜ்யானிநாத நிநாத அதிலிருந்து எழுந்த ஒலி, அந்த நாண சுண்டும் பொழுது ஏற்படுகின்ற ஒலி. யஜ்யானிநாத ஸ்ரவணாத், ஸ்ரவணாத்னா கேட்டவுடன். சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யா. சத்யா கடைசியில போட்டிருக்கார். சத்யானான உடனடிய, சுராணாம்னா நல்லவர்கள், அசுரர்களுக்கு ஆப்போசிட் தேவர்கள்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். நம்ம இந்த காலத்துக்கு நல்லோர்களின்னு புரிஞ்சுக்கலாம். நல்லோர்களுடைய சேதாம்சி உள்ளங்கள் பயானி நிர்முக்தா பயத்திலிருந்து விடுபடுகின்றனவோ. அது எந்த எந்தனுடைய எந்த நான் எதனுடைய நாணை சுண்டும் போது ஏற்படுகின்ற சத்தத்தை கேட்டு நல்லோர்களின் மனதிலிருந்து உள்ளத்திலிருந்து பயன் பயங்கள் விடுபடுமோ உடனடியாக அப்படின்னு இந்த லைன், இந்த ரெண்டு லைனுக்கு நாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். திருப்பி படிக்கிறேன். யஜ்யானிநாத யஜ்யானிநாத ஸ்ரவணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யா பவந்தி தைத்யா சனிபான வர்ஷிம். தைத்யானா அசுரர்கள், தைத்யானா அரக்கர்கள், தைத்யார்களின் மேல் தைத்யா சனிபான வர்ஷிம் இடி போன்ற அம்புகளை அது வர்ஷிக்கும். அதான் வர்ஷி வர்ஷின்னு போட்டிருக்கு. என்ன சொல்ற? ஆஹ் பவந்தி தைத்யா சனிபான வர்ஷிம். இந்த பவந்திங்கிறது மேல அந்த நிர் சேதாம்சி பயங்கள் விடுபட்டு ஆகின்றன அப்படின்னு அங்க புரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த பய பவந்தி வந்து மேல சொன்னோம் இல்லையா, நல்லோர்களின் உள்ளம் பயம் நீங்கப்பட்டதாக ஆகின்றன. இப்போ தைத்யா தைத்ய அசனிபான வர்ஷிம், தைத்தியர்னா அசுரர்களின் மேல் துளைக்கும் அம்புகளை எது பொழிகின்றதோ அந்த வில். சார்ங்கம், சார்ங்கம் என்று அதனுடைய பெயர். சதாகம் சரணம் பிரபத்யே, அந்த சார்ங்க வில்லாயுதத்தை நான் எப்பொழுதும் அடைக்கலமாக பற்றுகிறேன் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். திருப்பி அந்த ரெண்டு லைனை திருப்பி படிக்கிறேன். பவந்தி தைத்யா சனிவான வர்ஷியம் சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே. முழு முழு ஸ்லோகத்தையும் படிக்க முடியும் என்னோட சேர்ந்து உங்களால. யஜ்யானிநாத ஸ்ரவணாத் சுராணாம் சேதாம்சி நிர்முக்த பயானி சத்யா பவந்தி தைத்யா சனிபாணவர்ஷீம் சார்ங்கம் சதாகம் சரணம் பிரபத்யே.
இதுவரையிலையும் அஞ்சாயிரத்தையும் சொல்லிவிட்டார். இப்போது பலஸ்ருதியை சொல்றார். இமம் ஹரேஹே பஞ்ச மகாயுதானாம் ஸ்தவம் பட்டேத் யோ அனுதினம் பிரபாதே சமஸ்த துக்கானி பயானி சத்யா பாபானி நஸ்யந்தி சுகானி சந்தி. உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன், சுலபமா தான் இருக்குது. இமம் இமம் ஹரேகே இந்த அரி அரியினுடைய பஞ்சாயுதா பஞ்சமகாயுதானா இந்த திவ்ய பஞ்சாயுதங்களின் ஸ்தவம் ஸ்தோத்திரத்தை பட்டயத் யார் படிக்கிறாரோ தினமும் அனுதினம் பிரபாதே தினமும் காலையில் எழுந்து படிக்கிறாரோ. அதான் முதல் ரெண்டு லைனுக்கு அர்த்தம். இமம் ஹரேஹே பஞ்ச மகாயுதானாம் ஸ்தவம் பட்டேத் யோர் அனுதினம் பிரபாதே. அவருக்கு என்ன ஆறுது? சமஸ்த துக்கானி பயானி சத்யகா பாபானி. அவருக்கு சமத்யகான உடனடியாக, அவருக்கு சத்யகா உடனடியாக சமஸ்த எல்லா துக்கானி துக்கங்களும் பாபானி பாவங்களும் சாரி பயானி பயங்களும் பாபானி பாவங்கள் பயங்களும் நசியந்தி அழிகின்றன. இதை சொல்வு காலையில் எழுந்து சொல்பவர்க்கு உடனடியாக எல்லா விதமான துக்கங்களும் எல்லா விதமான பயங்களும் எல்லா விதமான பாவங்களும் அழிந்து போகின்றன. சுகானி சந்தி அதே சமயத்துல சுகங்களும் கூடுகின்றன அப்படின்னு முடிக்கிறார். கடைசி இரண்டு லைனை படிக்கிறேன். சமஸ்த துக்கானி பயானி சத்யா பாபானி நசியந்தி சுகானி சந்தி. மூணு ஸ்லோகம் சேர்ந்து படிக்க முடியும்னு நினைக்கிறேன் உங்களால. இமம் ஹரேகே பஞ்சமகாயுதானாம் ஸ்தவம் பட்டேத் யோ அனுதினம் பிரபாத் சமஸ்த துக்கானி பயானி சத்யா பாபானி நஸ்யந்தி சுகானி சந்தி. ஏழாவது ஸ்லோகம் கடைசி ஸ்லோகம். வனேரணே சத்ரு ஜலாக்னி மத்தியே எதிர்ச்சயாபத்சு மகாபயேஷு இதான் படன் ஸ்தோத்திரம் அனாகுலாத்மா சுகி பவே தத்கிருத சர்வ ரக்ஷா. முதல்ல என்ன இருக்கு? வனே காட்டுக்கின் காட்டுல நடுவுல, ரணே யுத்த களத்துல, சத்ரு விரோதிகளின் நடுவிலே, ஜலாக்னி மத்தியே பெரிய நீர் வெள்ளத்திலேயோ இல்ல தீ விபத்து தீயின் நடுவிலேயோ இல்ல தீ விபத்துன்னு வச்சுக்கோ விபத்துகளையோ, எதிர்ச்சையாபத்து எதிர்பாராத ஆபத்துகளிலோ, மகாபயேஷு மிகுந்த பயத்தின் நடுவிலோ, ஒரு ஆசாமி இதுக்குள்ள ஏதாவது ஒண்ணுல இருக்கலாம் எப்பயாவது ஒரு சமயத்துல அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க, கற்பனை பண்ணிக்கோங்க. வனே ரணே சத்ரு ஜலாக்னி மத்தியே எதிர்ச்சயாபத்து, எதிர்ச்சயா எதிர்பார்க்காமல், எதிர்ச்சய ஆபத்து எதிர்பார்க்காத ஆபத்துக்களின் நடுவிலோ, மகாபயேஷு மிகுந்த பயங்களின் நடுவிலோ. யாரோ ஒரு ஆசாமி இருக்கார், அவருக்கு என்ன மனோகுலாத்மா, மனாகுலாத்மா, அவர் மனசுல ஒரு கிளேசம் இருக்கும், பயம் இருக்கும், ஒரு மனக்கலக்கம் இருக்கும், அதான் மனாகுலாத்மா. இதம் படன் ஸ்தோத்திரம், இந்த ஸ்தோத்திரத்தை அந்த சமயத்துல சொன்னா அப்படின்னு. அது இந்த மாதிரியான எதிர்பாராத ஆபத்துக்களில் சிக்கி தவிக்கும் ஒருவர் மனக்கலக்கத்துடன் இருப்பார். அவர் அந்த சமயத்தில் இந்த ஸ்தோத்திரத்தை சொன்னால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இதம் படன் ஸ்தோத்திர மனாகுலாத்மா, சோத்திரம் அனாகுலா, சோத்திரம் அனாகுலாத்மா சுகி பவேத் தத்கிருத சர்வரக்ஷா. அந்த தத்கிருத சர்வரக்ஷா, தத்கிருதனா இந்த பஞ்சாயுதங்கள் அளிக்கின்ற பாதுகாப்பின் காரணமாக எல்லா விதமான பாதுகாப்பும் இந்த பஞ்சாயுதம் தந்துரும் நமக்கு. தத் தத்கிருத சர்வரக்ஷா சுகி பவேத், அவர் சுகப்படுவார். இந்த தீங்குகளிலிருந்து இந்த அபாயங்களிலிருந்து விடுபட்டு சுகப்படுவார்னு அர்த்தம் பண்ணிக்கணும். இதம் படன் ஸ்தோத்திரம் அனாகுலாத்மா, ஸ்தோத்திரம் அனாகுலாத்மா சுகி பவேத் தத்கிருத சர்வரக்ஷா. சேர்ந்து படிக்க முடியும் உங்களால? வனேரணே சத்ரு ஜலாக்னி மத்தியே எதிர்ச்சயாபத்சு மகாபயேஷு இதன் படன் ஸ்தோத்திரம் அனாகுலாத்மா சுகி பவேத் தத்கிருத சர்வரக்ஷா. ஸோ பஞ்சாயுதத்துக்கு நமஸ்காரம். Thank you for listening.